அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய்னு சொல்லுவாங்க, அது உண்மையாயிருச்சு சார்.
எப்படி எதுல உண்மையாயிட்டது? யாரு எங்க அரண்டு இருக்காங்க?
ஒன்றும் இல்லை, இந்த thiruvarur பை election இடைத்தேர்தலுக்கு அதுக்கு முன்னாடி கட்சிகள் பேசின பேச்செல்லாம் இருக்குது.
ஆமா ஆமா.
நம்ம வடிவேலு ஸ்டைலில் சொன்னால் என்ன பேச்சு என்ன பேச்சு, கொஞ்சமாடா பேசுனீங்க எல்லாரும்.
ம்
கடைசியில் தேர்தல் அனௌன்ஸ் பண்ண பிறகு எல்லாம் தலை தெறிக்க விடுறாங்க. ஒரு
சார், அது அறிவிக்கப்பட்ட உடனேவே அறிவிக்கப்பட்ட மறுநாளே communist கட்சி வந்து சுப்ரீம் கோர்ட்ல போய் நிற்குது. யாரை கூட்டிட்டு போயிருக்குது?
காங்கிரஸ் வழக்கறிஞர் கபில் சிபல்
கபில் சிபலை கூட்டிட்டு போயிருக்கு. கபில் சிபல் எவ்வளவு பெரிய ராயர், ஒரு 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 செகண்டுக்கு எவ்வளவு, ஒரு நிமிஷத்துக்கு எவ்வளவு பெரிய ஃபீஸ் வாங்குவார்?
ஒரு மணி நேரத்துக்கு ஒரு 5 லட்சம் வாங்குவார்னு கேள்வி.
5 லட்சம் வாங்குவார்ல. இல்லை இடைத்தேர்தல் இப்போ இது thiruvarur காவிரி டெல்டா பகுதி, இங்க மட்டும் நீங்க ஒரு எலெக்ஷனுக்காக கபில் சிபலை கொண்டு நிறுத்துறீங்க. என்னைக்காவது காவிரி பிரச்சனையில் இவ்வளவு பெரிய லாயர் யாராவது நீங்க இறங்கி நீங்க பார்த்துருக்கீங்களா?
ஒன்றும் communist கட்சி விட்டுருவோம் சார், ஏன்னா அவங்க வெற்றி வாய்ப்பு கிடையாது.
நான் என்ன சொல்றேன், இவங்களுக்கு இவ்வளவு பெரிய communist கட்சி எப்பவும் நாங்கள் ஏழை கட்சின்னு சொல்லுது சார். இவ்வளவு பெரிய ஏழை கட்சிக்கு ராம் ஜெத்மலானி கொடுக்குற அளவுக்கு பணம் எங்க இருந்து வந்தது?
அது இடைத்தேர்தல் நடத்துறது
அப்ப ஏன் இடைத்தேர்தல்? அப்ப இவ்வளவு பெரிய பணம் இருந்தா நீங்க காவேரிக்கு அவரை கூப்பிட்டானே, மீத்தேன் திட்டத்துக்கு கூப்பிட்டானே, அப்பெல்லாம் தேங்காய் மூடி வக்கீல் 4 பேரை அனுப்பி விட்டுறீங்க. அப்ப ஒரு election நிறுத்துறதுக்கு இவ்வளவு பெரிய ஸ்டெப் எதுக்கு?
உண்மை. எனக்கு என்ன ஒரு ஆச்சரியமான விஷயமா படுதுன்னா, ஆளும் அதிமுக முழு பவரோடு இருக்காங்க.
ம் ஆமா.
இன்றைக்கி ஆளுங்கட்சியுடைய அனைத்து விதமான பலங்களையும் நீங்கள் பிரயோகிக்க முடியும், அவங்க வந்து மாற்றிட முடியும்.
ம் அமைச்சரவை அங்க மாத்திர முடியும் சார். ஆமா
ஆனால் இப்போ இந்த இடைத்தேர்தல் அறிவித்த பிறகு அந்த அதிமுக முகாமில் எந்த விதமான ஒரு அசைவுமே தெரியலையே. வேட்பாளர் அறிவிக்கிறதுக்கு இவ்வளோ தயங்குறாங்க. ஸோ இது வந்து கண்டிப்பாக அதிமுகவுக்கு ஒரு பயம் இருக்குது.
சார், நம்ம தான் நம்ம நியூஸ் எல்லாம் படிச்சுட்டு இவங்க எப்படி இருக்கோம்னு நினைக்காம தவிர உள்ளூர் அவங்க எல்லாருக்குமே அந்த மொத்த அந்த அந்த ஸ்டே அவங்க கோர்ட்டுக்கு போன உடனே இவங்க எல்லாருக்குமே ஒரு சிக்னல் தெரியுது சார், ஏதோ ஒண்ணு நடக்க போகுது, அப்ப நம்ம ஏன் மெதுவா அறிவிப்போம் அப்படின்னு பார்த்தாங்க.
ம். ஓ.
supreme court என்ன சொல்லிச்சு, இது அவசர வழக்கை எடுக்கணும்னா அதுக்குள்ள ஆதாரங்களை காட்டுங்கன்னு கபில் சிபலுக்கு அவகாசம் கொடுத்தீங்கன்னா அவங்க உள்ள எடுக்கல.
ம்.
எடுத்து ஏன்னா 20 நாளில் உள்ள எடுத்து தேர்தலை நிறுத்துறதுக்கு அது இன்னும் உத்தரவு எடுக்கல, விசாரணைக்கு எடுக்கல, அவசர வழக்கை ஏற்க முடியாதுன்னு மட்டும் தான் சொல்லிட்டு, அவசர வழக்கை ஏற்க முடியாதுன்னு சொன்ன உடனே இவங்க அதுக்கப்புறம் தான் வேட்பாளர் அறிவிக்க வராங்க. திமுக அதுக்கப்புறம் தான் 3 நாள் குழம்பி பூண்டி கலைவாணன் அறிவிச்சிருக்குது. நம்ம தலைவர்கள் யாரு, நம்ம பன்னீர்செல்வம், பழனிசாமி கோஷ்டிகள் அதிமுக ஒரே வேட்பாளர் நேர்காணலுங்கிறாங்க, ஏதோ ஆலோசனைங்கிறாங்க, ஒரே ஆலோசனையா பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. கேட்டா நாளை கழிச்சு அறிவிப்போங்கிறாங்க.
இல்லை ஒரு
நாளை கழிச்சு எதுக்கு அறிவிப்போங்கிறாங்கன்னா அதுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்ல இருந்து ஏதாவது ஒரு ஒரு வந்துடாதா.
ம் ஜட்ஜ்மெண்ட் வந்துடும்.
திருப்பரங்குன்ற எலெக்ஷனை வந்து ஆளுங்கட்சி பின்வாங்கிச்சு சார். இப்போ திருப்பரங்குன்றம், இப்போ திருவாரூர்ல எதிர்கட்சிகள்லாம் பின்வாங்குது சார். இவங்க இப்போ என்ன இதுக்கு வராங்கன்னா, நாங்க தான் தேர்தலில் நாங்க தானே நிற்க போறோம், நாங்க சொன்ன அது தேர்தல் நடத்தணும்.
ம்.
ஆமா, அந்த மாதிரி அவங்க ஒரு முடிவுக்கு போக போறாங்க இப்ப எல்லாரும் சேர்ந்து.
கதையாக இருக்கு. நம்ம அடுத்து வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து நாங்கள் சொல்கிறது இதில் வந்து எக்ஸாம் வைங்கன்ற மாதிரி
இது அப்படிதான் சொல்ற மாதிரி இவங்க வந்து இன்னும் நாங்க சொன்ன தேதியில தான் நீங்க வைக்கணும் அப்படின்னு இவங்க போயிட்டு இருக்காங்க சார்.
இல்லை. அப்போ ஒன்றும் புரியுதில்லை சார். அதாவது அதிமுகவுக்கு இருக்கிற அதே பயம் திமுகவுக்கு இருக்குது, தயக்கம் இருக்குது.
தயக்கம் இருக்கிறது. தயக்கம் இல்லைன்னா இப்ப ஏன் இவங்க இவ்வளவு பெரிய ஸ்டெப் எடுக்கணும்? போய் நீங்க உங்க போக்கில் போய் எலெக்ஷனை ஃபேஸ் பண்ண வேண்டியது தானே, எதுக்கு நீங்க ரெண்டு பேருமே பின்?
ம்.
நம்ம போன தடவை நம்ம சொன்ன மாதிரி கலைஞர் கருணாநிதி ஜாதிகளுக்கு அப்பாற்பட்ட வேட்பாளராக இருந்தார்.
ம்.
இப்பொழுது ஒரு கோட்டை சொந்த சார், அவர் அங்கதான் அரசியல் தொடங்கினார், அங்கதான் முடிச்சிருக்கிறார்.
thiruvarur அவருடைய கோட்டை, சொந்த மாவட்டம். ம்.
கடைசியா அங்கிருந்து அண்ணாவை பார்த்து வளர்ந்தது திருவாரூர்ல தான் அண்ணாவை பார்த்து அவர் திமுகவெல்லாம் சேர்ந்தது.
ம்.
முதல்ல அந்த கையெழுத்து பத்திரிகைகள் அங்கதான் நடத்துறார், அண்ணாவை அங்கதான் பாக்குறார், அரசியல் வாழ்க்கை அங்கதான் தொடங்குறார். கடைசி எம்எல்ஏ அங்கேயே ஒரு எம்எல்ஏவா அவர் முடிஞ்சிடுறார்.
அவர் காலம் முடியுது.
ஆமாம்.
அப்படிங்கும்போது thiruvarurல அவருக்கு ஒரு பெரிய ஆதரவு. இப்ப போன பெரிய கோட்டை அது.
அவருடைய அனுதாப ஓட்டும் சேர்ந்துக்கும்.
ஆனா அவர் இல்லைன்னு அழகா ஜெயிக்க தான் செய்யலாம். ஏன் இவங்க தயங்குறாங்க?
60 ஆண்டு கால கட்சியுடைய தலைவராக இருக்கிற stalin இவ்வளோ தயங்கினார்னா எப்படி நாடாளுமன்ற தேர்தல் எதிர்கொள்ள?
இவ்வளவு தயங்குனாருன்னா என்ன அர்த்தம்? கேட்டு அவங்க ஒரு எல்லாத்துக்கும் பதில் வச்சிருப்பாங்க சார். எல்லாத்துக்கும் அந்த கட்சியில பதில் வச்சிருப்பாங்க. இப்போ ஒரு பதில் வச்சிருக்காங்களே.
இப்போ இதனால மக்களுக்கு வந்து எல்லா கட்சிகளுக்கும் ஒரு அதிருப்தி வந்துடாது.
இல்ல, இப்ப திமுக வச்சிருக்கிற பதில் என்ன அப்படின்னா, ஏன் எங்களுக்கு இந்த தேர்தலுக்கு மட்டும் நீங்கள் இவ்வளவு அவசரமாக அறிவிக்க வேண்டும்?
ம் ம் ம்
திருப்பரங்குன்றத்தை அறிவித்தால் என்ன, 20 தொகுதிகள் அறிவித்தால் என்ன, இதை கொஞ்ச நாள் கழித்து அறிவித்தால் என்ன, இது எங்களை காணர் செய்வதற்காக இவர்கள் அறிவிக்கிறார்கள், எங்களுக்கு செக் வைப்பதற்காக அறிவிக்கிறார்கள் அப்படின்னு அவங்க இருக்கு.
ம் கலைஞர் இருந்திருந்தா எல்லாரும் வேட்பாளர் அறிவிச்சு பிரச்சாரத்தை தொடங்கியிருப்பார்.
ஆமா, கலைஞர் இருந்திருந்தால் இந்நேரம் இடைத்தேர்தலே வந்திருக்காது சார்.
அது வாஸ்தவம்.
ஆமா, அவர் இல்லாத நேரத்துல தான் வந்திருக்குது.
அவர் தொகுதியிலேயே இல்லை, வேற இப்போ 20 தொகுதியாக இருந்தால் கூட அவர் இன்சூஸ் பண்ணி அதை வந்து அந்த தேர்தல் நடத்தணும்னு சொல்லி ஒரு சாணக்கியத்தனமான ஒரு முடிவு எடுத்து ஒரு அப்ரோச்சை வந்து பிளான் பண்ணி செஞ்சிருப்பார்.
ஆமா ஆமா.
பட் stalin கிட்ட is lack of such quality.
இப்ப இந்த அம்மா இருந்திருந்தா கூட, இப்ப ஜெயில இருந்த அம்மா இருந்திருந்தா கூட அமைச்சரவைங்க மாத்தி அவ்வளவு பேர் எங்கேயும் போகக்கூடாது, 30 அமைச்சர் அங்கதான் சுத்தி சுத்தி வரணும், நம்ம ஜெயிக்கணும்னு ஏதாவது ஒண்ணு பண்ணி எதையாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாங்க.
இல்லை, ஒரு தலைவருக்கான வந்து
ஒரு பெண் வாங்குதல் அப்படிங்கிறது நீங்க ரெண்டு பேர்கிட்டயுமே நீங்க எவ்வளவு சீக்கிரத்துல பாத்துருக்க முடியாது. ஒரு இடைத்தேர்தலுங்கும் போது எதுக்கு நீங்க பின் வாங்கணும், போயிட்டு தான் வர வேண்டியதானே.
பார்த்துருக்க முடியாது.
சரி, அப்படியே உங்களுக்கு உள்ளூர ஒரு அச்சம், எதிரிகளுடைய பணப்புழக்கத்துக்கோ இல்ல வேற எதையோ நீங்க அச்சப்பட்டா தேர்தலை புறக்கணிச்சுட்டு போக வேண்டியதானே. ஏன்னா எல்லாருக்கும் உள்ளூர ஒரு பயம் இருக்கும் போல, எப்படி ஆயிருமோ இப்படி ஆயிருமோ. ஏன்னா ஆர்கே நகர்ல பார்த்த அந்த கசப்பான அனுபவங்களா இல்ல வேற எதுவும் இவங்க பயப்படுறாங்களான்னு தெரியல. இடைத்தேர்தல் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுல அவங்க ரொம்ப முடிவா இருக்குன்னு மட்டும் தெரியும்.
திமுக தலைமை இந்த இடைத்தேர்தலை பார்த்து பயப்படுது அப்படின்னு நான் சொல்கிறேன். நீங்கள் தயக்கம்னு சொல்கிறீங்க. எது கரெக்டுன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, இது வந்து பயம் கலந்த தயக்கம். ஆமா, ஏன்னா
ஏன்னா உண்மையான ஒரு திமுக தொண்டை இந்த இடைத்தேர்தலை போட்டியிடணும்னு நினைப்பானா, போட்டியிடக்கூடாதுன்னு நினைப்பானா?
இல்ல, ஏன்னா அவங்க ஒரு பயம் கலந்த தயக்கம் இருக்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா ஆர்கே நகர் election ல அவங்க விட்ட கசப்பான அனுபவம் அப்படி.
ம் ம்
திமுக டெபாசிட்டே போயிட்டு சார், admk ரெண்டா பிரிஞ்சு இருக்குது. அந்த நேரம் இவங்க election உக்கு போறாங்க. கண்டிப்பா பிரிஞ்ச இடத்துல இவங்களுக்கு கொஞ்சம் பெனிஃபிட் வந்திருக்கணும். பெனிஃபிட்டே வராம டெபாசிட் போயிட்டுனா எவ்வளவு பெரிய விஷயம்.
டெபாசிட் சார் அப்பா.
ஆனா அதே அதே திரும்ப அதே அடியை இவங்க கொடுக்கலாம்.
ம்
இப்ப அதே அங்கே ஆர்கே நகர்ல எப்படி இழந்தாங்களோ அதே அடியை திரும்ப இங்க கொடுக்கலாம்.
ம்
ரெண்டு பேருக்கு டெபாசிட் இல்லாம இங்க எடுக்கலாம். ஆனா பயப்படுறாங்களே, இதுக்கு
தன்னோட தலைவன் வந்து பதிலடி கொடுக்கணும்னு ஒரு தொண்டை விரும்புவான்ல.
விரும்புவான்ல. அப்ப அதை ஏன் பயப்படுறாங்கன்னா, அங்கே பாய்ந்தது போல் பண வெள்ளமோ இதர வெள்ளமோ பாய்ந்தா நம்ம தாக்கு பிடிக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிறத தவிர.
ஒரே ஒரு தொகுதியில் ஒரு வியூகம் அமைச்சு ஒரு முழு தொண்டர்படையும் களமிறக்கி நிர்வாகிகளை களமிறக்கி ஜெயிக்க முடியலன்னு சொன்னால் அப்புறம் என்ன ஒரு 60 ஆண்டு கால அரசியலுடைய பலன்?
ம் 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 சார், இவங்களுக்கு கூட்டணி இருக்கு சார். சார் அந்த திருப்பரங்குன்றம் communist டுகளுக்கும் ஒரு குறிப்பிட்ட பங்கு உண்டு.
ம்
அதே மாதிரி இந்த சில ஜாதிய ஓட்டுகளும் அங்க இருக்கு.
ம்
இந்த ஜாதிய ஓட்டுகள் அந்த மக்கள் இந்த மக்கள் அப்புறம் கொஞ்சம் இஸ்லாமிய நீங்க சேர்த்தீங்கன்னா அழகா நீங்க அடிச்சுட்டு வந்துடலாம் சார்.
அதாவது அதுவும் thiruvarurல கண்டிப்பாக தெரியும் இஸ்லாமியர்களுடைய வாக்கு எண்ணிக்கை ஒரு கணிசமானது இருக்குது.
கணிசமானது கணிசமானது.
அப்போ சிறுபான்மையோட வாக்கு வந்து திமுக, ஏன்னா திமுக தான் சிறுபான்மையினத்தோட காவலர் அப்படி தான் சொல்லிக்கிறாங்க.
ஆமா சார், நீங்க நல்ல கூட்டணியோட போனீங்கன்னா, எல்லாரையும் அரவணைச்சு கொண்டு போனீங்கன்னா, அந்த தொகுதி நீங்க அழகா அடிச்சு ஆர்கே நகர்ல தோல்வி அடைஞ்ச தோல்விக்கு இங்க நீங்க பழி வாங்கி அவங்க ரெண்டு பேருமே டெபாசிட்டை நீங்க இலக்க வச்சு ஓட வரட்டலாம் சார்.
ம் ம்
ஆனா இவங்க ஸ்டெப் எடுக்க மாட்டேங்கிறாங்க.
இப்போ முகநூல் இதெல்லாம் மற்ற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்தை பற்றியோ இல்லைன்னா பாஜக பற்றியோ வரக்கூடிய விமர்சனங்களை விட திமுக தலைமையுடைய அப்ரோச்சை விமர்சிச்சது தான் அதிகமாக இருக்குது.
சார் தேர்தல் ஆணையங்கிறது அது ஒரு என்ன செய்யும், அது ஒரு உனக்கு ஒரு செக் வச்சிருந்ததுன்னா நல்ல தலைவராக தாண்டி தானே சார் போகணும். இதே மாதிரி தேர்தல் ஆணையத்தை ஏன் குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க?
ம், அதான் சொல்கிறேன். ம்
நீங்க தயாரா இருந்தா தேர்தல் ஆணையம் என்ன சார் பண்ணிட முடியும் உங்களுக்கு?
ம்.
இப்போ இவங்க தயாரா இருக்கிறாங்க, இப்போ இந்த தொகுதியில் எங்களுக்கு இவ்வளவு வாக்கு வங்கி இருக்கு, இவ்வளவு பலத்தோட இருக்கிறோம்னா தேர்தல் ஆணையம் ஒரு வாரத்தில் election வச்சாலும் உங்களால ஃபேஸ் பண்ண முடியுமா சார்?
கலைஞர் தொகுதியிலேருந்து ஒரு திமுக பின் வாங்குதுன்றது வந்து அதை விட ஒரு மடத்தனமான இல்லைன்னா ஒரு முடிவு இருக்க முடியாது.
சார் சத்தியம் நிச்சயமாக இப்படி ஒரு ஒரு முன் யோசனையற்ற திட்டங்களை அவர்கள் கையில் எடுக்கக்கூடாது. இது அவர்களுக்கு பலத்த பின்னடைவை ஏற்படுத்தும், தொண்டர்களுக்கு மனச்சோர்வை ஏற்படுத்தும். திமுக இவ்வளவு ஒரு வெற்றி வாய்ப்பு இருக்கிற ஒரு தொகுதியை இவ்வளவு தயங்கினால் மற்ற தொகுதிகளை எப்படி எதிர்கொள்வார்கள்?
அதிமுகவுக்கு stalin கொடுத்த பொங்கல் பரிசு இதுதான், இந்த விட்ராயல் தான்.
அதை நான் சொல்லிட்டே இருக்கிறோம்ல சார், அதிமுக வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்குது.
ம்.
இவர் தயங்குறதை பார்க்க பார்க்க அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்
thiruvarur அவங்களுடைய கோட்டை, கருணாநிதியின் கோட்டை. அந்த கோட்டையை அவர் பறி கொடுத்த மாதிரி தான் எனக்கு தோணுது.
சார். இதுக்கு நீங்க எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, இப்போ அவங்களோட உள்ளூர் அவங்க கணக்குகள், அரசியல் கணக்குகள் எப்படி இருக்கலாம். இப்ப கருணாநிதி அவர்கள் பெரிய ராஜதந்திரி, பெரிய ராஜதந்திரி, எல்லா கணக்கும் போட்டு ஒரு சில அரசியல் அந்த சொட்டைகளை முடிச்சுகளை போட்டு விட்டாருன்னா அதை அவுக்கிறது ரொம்ப கஷ்டம். ராஜதந்திர ரீதியா stalin இதை அணுகியிருந்தாருன்னா மாபெரும் வெற்றி அவருக்கு கிடைச்சிருக்கும்.
ம், அதான்.
இப்போ அவர் தடுமாற்றத்தை பார்த்தோம், இல்லை அவருடைய பின்வாங்கிறத பார்த்தோம், தொண்டர்களிடத்தில் ஒரு சோர்வு தான் அது ஏற்படுத்தும்.
ம்
ஒரு தலைவர் வந்து எப்பவுமே தொண்டர்களை உற்சாகப்படுத்திக்கணும் சார்.
ம்.
கலைஞர் கருணாநிதி திமுக எத்தனையோ election ல தோத்தா கூட தொண்டர்களை எப்பவுமே ஒரு உற்சாகமா வச்சிருந்தார்.
போருக்கும் போட்டிக்கும் போக தொண்டர்கள் தயாராக இருக்காங்க, தலைமை வந்து இல்லை.
ஆமா, இதுல இந்த 60 வருஷம் திமுக, 40 வருஷம் admk பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயம் அவங்க எதுக்கு பயப்படுறாங்கிறது உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும். பணம் ஏகப்பட்டது எப்படி செலவழிக்க வேண்டியிருக்கும்.
ம்.
அவங்க தான் தொடங்கி வச்சாங்க பணம் கொடுக்குற கலாச்சாரங்கள். இப்போ சமீபத்துல தான் ஆரம்பிச்சது. சமீபத்துல இப்போ அதுவே அவங்களுக்கு வில்லனாய் போய் இப்போ ஒரு மாதிரி அது போயிட்டு இருக்கு. எங்களுக்கு நாங்கள் சொல்ற அளவுக்கு எங்கிட்ட இப்போ பணம் இல்லை, நாங்கள் சொல்ற அன்னைக்கு தான் election வைக்கணுங்கிற மாதிரி அவங்க ஒரு ஒரு இதுக்கு போயிட்டு இருக்கிறாங்க.
ஆக பை election நடக்கலைன்னா அது ஆளுங்கட்சிக்கு மற்றவங்களுக்கு.
இந்த பை எலெக்ஷன்களை நிறுத்துறது வந்து நாட்டுக்கு நல்லதே அல்ல.